ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் 21 நாளில் பலன் கிடைக்க மகா சிவராத்திரி வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவன் ராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா எல்லாரும் சிவன் கோவிலுக்கு சென்று கண் விழிக்க முடியும் என்று சொல்லிவிட முடியாது. சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்காது. இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே நாம் சிவனை வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு உங்கள் கையாலேயே வில்வத்தால் அர்ச்சனை செய்து பூஜிக்கலாம். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இல்லை, என்ன செய்கிறதா? உங்கள் கையாலேயே மஞ்சளால் ஒரு சிவலிங்கத்தை பிடிச்சு கொள்ளுங்கள். விபூதியால் சிவலிங்கம் பிடிக்க முடியும் என்று சொன்னால் இன்னும் சிறப்பு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வில்வ இலைகளை எடுத்து உங்கள் கையாலேயே சிவ சிவ நாமத்தை சொல்லி அந்த மஞ்சள் லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்யணும். எந்த வேண்டுதலை வச்சு இந்த வில்வ இலைகளை எடுத்து அந்த சிவலிங்கத்திற்கு போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்கிறீர்களோ அந்த வேண்டுதல் 21 நாட்களில் பலிக்கும் என்பது நம்பிக்கை. வில்வ இலைகளை மட்டும் தயாராக வாங்கி வச்சு கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் வந்து சிவராத்திரி தினத்தன்று செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முடிந்தவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவராத்திரி அன்று 12 மணியில இருந்து நீங்கள் செய்யலாம். இந்த நேரத்தில் வழிபட முடியாதுன்றவங்க சிவராத்திரி அன்று எந்த நேரத்தில்னாலும் நீங்கள் சிவனை வந்து பூஜிக்கலாம், தவறு கிடையாது. கேட்டவரம் அப்படியே சிவனிடம் கிடைக்கும்னே சொல்லலாம். பொதுவாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். மற்ற மந்திரங்கள் எல்லாம் வந்து தவறாக உச்சரித்தால் அதற்கு உண்டான கெடு பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த சிவ மந்திரத்தை மட்டுமே எப்படி சொன்னாலும் சிவபெருமான் நமக்கு நல்லது தான் செய்வாராம். அதனால் தான் சிவ மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம் என்று சித்தர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. சிவய நம, யனம சிவ, மசிவயன, வய நமசி, நமசிவய. இதனால் தான் சிவாய நம இந்த மந்திரத்தை எப்படி மாற்றி மாற்றி எழுத்துக்களை போட்டு கூட சொல்வார்கள். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரி அன்று உச்சரித்தாலும் கோடி புண்ணியம்தான். சிவ சிவ நாமத்தை உங்கள் மனதுக்குள்ளே நாளைக்கு முழுவதும் சொல்லிக்கொண்டே இருங்கள். சிவனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையாலேயே வில்வ இலைய லிங்கத்திற்கு போடும் பாக்கியம் கிடைத்தால் இன்னும் சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கோவிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு உங்கள் கையால் வில்வ இலை வாங்கி கொடுங்கள். வீட்டிலேயே சிவலிங்கம் இருந்தால் அந்த சிவலிங்கத்திற்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்யுங்கள். சிவனின் திருவுருவ படம் இருந்தாலும் இந்த அர்ச்சனையை செய்யலாம். சில பேர் வீட்டில் அருணாச்சலேஸ்வரர் படம் இருக்கும், அந்த படத்திற்கு கூட வில்வ இலையால் அர்ச்சனை செய்யலாம். நீங்களே ஏதாவது ஒரு வகையில் சிவலிங்கத்தை செய்து வச்சு உங்களுடைய வீட்டில் அந்த ஈசனை பூசிக்கலாம். இப்படி வந்து உங்கள் கையால் செய்யப்பட்ட லிங்கத்தை 3 நாட்களுக்கு பிறகு தண்ணீரில் கரைச்சி விடலாம், தவறு கிடையாது. பலன் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு சமர்ப்பணம்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.